வலா தமூத்துன்ன இல்லா வான்தும் முஸ்லிமுன், முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். மரணிக்கும் போதும் நீங்கள் இந்த இஸ்லாத்திலே இருக்க வேண்டும். வாழும் போது இந்த இஸ்லாத்தில் இருந்தால் போதாது, வாழ்கின்ற வாழ்க்கையில இஸ்லாத்தின் போதனைகளை கடைபிடித்தால் பத்தாது. நீங்கள் இந்த இஸ்லாத்தின் போதனையை உங்கள் வாழ்க்கையில் எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்றால், நீங்கள் மரணிக்கின்ற அந்த நொடி பொழுதும் முஸ்லிமாக மரணிக்கணும். மரணிக்கின்ற அந்த நொடி பொழுது வரை இஸ்லாத்தின் போதனை உங்களுடைய வாழ்வில பிரதிபலிக்க வேண்டும். இஸ்லாத்தின் போதனைகளுக்கு, தாக்கங்களுக்கு உட்பட்டு அல்லாஹ்வினுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். மரணம் வரை அல்லாஹ்விற்கு நீங்கள் கட்டுப்படணும். இந்த அறிவுரை நமக்கு சொல்லப்படுகிறது. இதில் முஸ்லிம்கள் நம்மில் பலர் ஏதோ வாழும்போது தொழுகை நோன்பு இப்படின்னு இருந்துட்டு போயிருவோம், மௌத்தா போற காலத்தில நம்ம கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை. மக்கள் ரெண்டு சாரா இருக்கிறாங்க. சில பேரை நாம வணக்க வழிபாட்டுக்கு அழைப்போம், பள்ளிவாசலுக்கு வாங்க தொழுங்க, ஏன் இப்படி தொழாம இருக்கிறீங்க என்று அழைக்கின்ற பொழுது சிலர் சொல்லக்கூடிய பதில் என்னவா இருக்கும் தெரியுமா? என்னங்க வயசு நமக்கு 40 தானே ஆகுது, 50 வயசு தானே ஆகுது, அது மௌத்தா போற நேரத்துல பள்ளிவாசல் அப்படி இப்படின்னு இருந்தா போதும், இந்த காலகட்டத்திலே இந்த இளம் பருவத்திலே நம்ம எதுக்கு பள்ளிவாசலுக்கு வரணும், அதெல்லாம் பின்னால பார்த்துக் கொள்ளலாம் என்று வணக்க வழிபாட்டை தள்ளிவிடுவார்கள். இன்னும் ஒரு சிலரும் எப்படி நினைக்கிறார்கள் என்றால், வாழும்போது ஏதோ நமக்கு முடிஞ்சதை கடைபிடிச்சிட்டு போயிருவோம் என்கிற அளவிற்கு அவருடைய சிந்தனை குறுகியதாக இருக்கிறது. ஆனால் ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் தம்முடைய வாழ்வில் சிந்தனை எப்படி அமைய வேண்டும் என்றால், நான் எப்படி இந்த இஸ்லாத்தின் போதனையை பின்பற்றுகிறேனோ இதே இஸ்லாத்தின் போதனையை பின்பற்றியவனாகவே நான் மரணிக்கணும், முஸ்லிமா நான் மரணிக்கணுங்கிற எண்ணம், அது தொடர்பான கவலை, அது தொடர்பான செயல்பாடு ஒவ்வொரு முஸ்லிமிடத்திலையும் இருக்கணும். குர்ஆன்ல இது தொடர்பாக நமக்கு ஏராளமான வலியுறுத்தல்கள் இருக்கிறது.